வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு சித்தன் வாக்கு. இன்று பாம்பாட்டி சித்தர் பாடல் 103. பாடல்: 1008 இதழ் வீட்டிலமர்ந்த சித்தன், அண்டமெல்லாம் நிறைந்திடும் அற்புத சித்தன், காயமில்லாது ஓங்கி வளர் காரண சித்தன், கண்ணுள் ஒளியாயினான் என்று ஆடாய் பாம்பே. இந்த பாடலின் பொருள், 1008 இதழ் தாமரை உள்ள சகசிராரத்தில், அதாவது கபாலத்தில் உள்ள கடவுள், அண்டங்கள் முழுவதும் நிறையும் அற்புத கடவுள், உடம்பாக ஒன்றில்லாமலே ஓங்கி வளரும் காரணக் கடவுள், தான் காணும் ஒளியாய் அவன் அதற்குள் இருந்தான் என்று ஆடு பாம்பே. சித்தத்தோடு கடவுள் தொடர்ந்து இருப்பதால் சித்தன் என்கிறார் பாம்பாட்டி சித்தர்.